உடனடி சக்திக்கு திராட்சை. தர்பூசணி, வெள்ளரி, முலாம்பழம் ஆகியவை தாகம் தணிப்பதில் முதலிடம் வகித்தாலும் திராட்சையையும் மறந்துவிடக்கூடாது. எகிப்தை தாயகமாக கொண்ட திராட்சை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பயிரிடப்பட்டு வந்தாலும் வெகு அண்மையில் தான் இந்தியாவில் அறிமுகமானது. ஆனால் ஆண்டு முழுவதும் கிடைக்கும் திராட்சையை சாப்பிட்டால் உடனடி சக்தி கிடைக்கும். இதில் உள்ள குளுக்கோஸ் ரத்தத்தில் உடனே கலந்து விடுவது தான் இதற்கு காரணமாகும். பெருமளவு நீர்ச்சத்து தவிர பொட்டாசியம், சோடியம், கால்சியம், மக்னீசியம், இரும்பு, பாஸ்போரிக் அமிலம் நிறைந்து உள்ள திராட்சை இரத்த சோகை, மூட்டு வீக்கம், கீல்வாதம், அஜீரண கோளாறு, கல்லீரல் கோளாறு, ஆஸ்துமா, ஒற்றைத் தலைவலி ஆகியவற்றுக்கும் நல்ல மருந்தாகும். திராட்சை சாறு இதயத்தை பலப்படுத்துவதுடன் இதய துடிப்பு சீராக இருக்கவும் உதவுகிறது. கருஞ்சிவப்பு நிற திராட்சைகள் மாரடைப்பு அபாயத்தை தடுக்கும் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.